துபாயில டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா தமிழ்லையும் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்ப இருந்து நடைமுறைக்கு வருது தெரியுமா? துபாயில இந்தியர்கள் அதிகம், குறிப்பா தமிழர்களும் அதிகமாக அங்க இருக்கிறாங்க. தங்களோட ஃபேமிலிஸை பிரிஞ்சு வேலைக்காக துபாயில போய் ஸ்டே பண்ணி அங்க சில ஒர்க்ஸ் பண்ணி அவங்களோட சம்பளத்தை அவங்களோட ஃபேமிலிக்கு அனுப்புறாங்க. இதுல தமிழர்கள் அதிகமா துபாயில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் குறிப்பா டிரைவிங் வேலையில அதிகமா இருக்கிறாங்களாம். ஸோ இப்போ துபாயில டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஹிந்தி, அரபு இல்ல உருது இந்த மாதிரி லாங்குவேஜ்ல நம்ம எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் நமக்கு டிரைவிங் லைசன்ஸ் வந்து கிடைக்கக்கூடியதா இருந்துச்சு. ஆனா இப்போ இதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. துபாயில இந்தியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய காரணத்தினால இந்திய மொழியில அவங்க வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு UAE அரசாங்கம் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ், மலையாளம், ஹிந்தி, வங்க மொழி ஆகிய 4 மொழிகள்ல டிரைவிங் லைசன்ஸுக்கான தேர்வு எழுதுவதற்கு துபாய் அரசு அனுமதி வழங்கி இருக்கு. இது மட்டுமல்ல, சீனா, ரஷ்யா மற்றும் பெர்சிய மொழியிலுமே கூட ஓட்டுநர் உரிமத்துக்கான அந்த தேர்வு எழுதுபவர்கள் தேர்வு எழுத வழிவகை செய்யப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அறிவிப்பு அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே துபாயில டிரைவிங் லைசன்ஸ் தேர்வை சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையரகம் தான் நடத்திட்டு வராங்க. ஆங்கிலம், உருது மற்றும் அரபி மொழியில தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த நிலையில வரும் செப்டம்பர் மாதம் முதல் தமிழ் உட்பட 4 இந்திய மொழியிலுமே தேர்வு எழுத அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா துபாயில தங்கி இருக்கும் லட்சக்கணக்கான தமிழர்கள் இனி ஆங்கிலத்திலும் உருதிலும் அரபு மொழியிலும் தேர்வு எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. சோ தாய்மொழியான தமிழிலேயே கூட நீங்க எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பு ஒரு நல்ல செய்தியா அமைஞ்சிருக்கு. இது குறித்து அங்க இருக்கக்கூடிய ஓட்டுநர் பயிற்சி மற்றும் தகுதி இயக்குநரக அதிகாரி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல இதை பத்தி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிரைவிங் லைசன்ஸ் பெற விண்ணப்பிக்கும் தேர்வர்கள் 11 மொழிகள்ல ஸ்கிரீனில் தெரியும் எழுத்துக்களை படிக்க வேண்டும். அதன் பிறகு ஹெட்போன் வாயிலாக அவர்கள் விரும்பும் மொழியில அவர்களுக்கு அந்த வாசகம் குறித்து விவரிக்கப்படும். ஒருவேளை ஒருவரால வாசிக்க முடியவில்லை அப்படின்னா ஹெட்போன்ல வாய்ஸ் ஓவர் கேட்கும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் கேள்விக்கான பதிலை தேர்வு செய்யலாம். இந்திய மொழிகளிலும் விண்ணப்பதாரர் தேர்வு எழுத முடியும். இதுல தேர்ச்சி பெற்றால் மட்டுமே டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்படும். பிராக்டிக்கல் டிரைவிங் லைசன்ஸ் தேர்வில் தேர்ச்சி பெறும் முன்பாக ஒவ்வொருவரும் கணினி வழியில நடைபெறும் அறிவு தேர்வில் தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும். அப்போதுதான் பிராக்டிக்கல் டிரைவிங் கிளாஸுக்கு அனுமதிக்கப்படுவார் அப்படிங்கறது அவர் தெரிவிச்சிருக்காரு. சோ அந்த வகையில கம்ப்யூட்டர்ல வந்து ஒரு 30 மினிட்ஸ் இதற்கான தேர்வு நடைபெறும். ஏற்கனவே ஒரு சில மொழிகள்ல நாங்க தேர்வு எழுதும் வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதே சமயம் இதை மேலும் மேம்படுத்தி ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்பும் வார்த்தைகளை பேசுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில மற்ற மொழியையும் இதில் சேர்த்திருக்கிறோம். அந்த வகையில டிரைவிங் லைசன்ஸ் பெற விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விரும்பும் முறையில கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது அந்த அதிகாரி கூறியிருக்காரு. ஸோ இனிமேல் வந்து துபாய் போகணும், அங்கே டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. துபாய் போகணும்னு நினைக்கிறவங்க உருது மொழியிலையோ இல்லை ஆங்கில மொழியிலையோ நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க வேணாம். செப்டம்பர் மாதம் முதல் நீங்கள் தமிழ்லேயே தேர்வு எழுதி உங்களோட டிரைவிங் லைசன்ஸை வாங்கிக்கலாம்.